செல்ல பிள்ளைங்களா, மழை சத்தம் கேட்டிருக்கீங்களா? இங்கே பாருங்க, மொட்டா மொட்டா மொட்டான்னு விழுகுதுங்க மழை. அத்தே, என்ன பண்ணுறது எப்ப, என்ன பண்ணுறது? கோரிப்பாளையத்து வீட்டில் என்ன ஒழுகுதோ தெரியலையே. தகரம் பூரா ஒழுகுமே. இதுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கணும் கடவுளே. நான் வணங்குற முருகன் தெய்வமே, இஷ்ட தெய்வமே, அந்த கோரிப்பாளையத்து வீடு தகரத்துக்கு என்ன வழி பண்ணணுமே? என்னென்ன ஒழுகுதோ தெரியலையப்பா. எப்படி வச்சுட்டு வந்தேன்? எப்படி மேலே பீரெல்லாம் மேலே தாறு போட்டேன் பாய். அப்புறம் துணியெல்லாம் எடுத்து ஓரத்தில் தான் வச்சேன். எப்படி இருக்கோ தெரியலை. நாளைக்கு தான் போகணும். இன்றைக்கி நைட்டுக்கு அங்கே போகலான்னு பார்த்தேன். சரி, வீட்டில் மீன் குழம்பு வச்சுருக்கோம். அந்த பையன் திங்காமல் வேஸ்ட் ஆக்கி கொட்டிடுவாங்க. அதனால தான் உக்காந்துருக்கேப்பா. பார்த்தா மழை வந்துருச்சுப்பா. நீங்கள் கேட்டிருக்கீங்களா மழை சத்தம்? டடா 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 டா டான்னு வருதுப்பா. தகர வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் பாவம், நான்லாம் சத்தியமாக சொல்கிறேன், குடிசை வீட்டில் குடியிருக்கும் போது அந்த மூங்கி ஆடு சாயும், ஆடுங்கிட்டு இழுக்கும், ஆடுங்கிட்டு இழுக்கும், வெங் வெங்குன்னு இழுக்கும். அந்த பிள்ளைங்க நாலு மூலையில் நின்றுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்குங்க. பாவம், சின்ன பிள்ளைகளுக்கு ஒன்றும் தெரியாதப்ப நாலு மூளை கம்பையும் பிடிச்சிக்கிட்டு இருக்குங்க. நான் வேலைக்கு போயிருவேன். அப்பப்பா கடவுளே, நான் பட்ட கஷ்டத்துக்கு எனக்கு யூடியூப்பை கொடுத்த தெய்வமே, எனக்கு யூடியூப்பில் கிடச்ச என் பேரன் பேத்திங்களே, எங்கள் அக்கா தங்கச்சிகளே, என் பேரங்களே, என் தம்பிகளே, உங்களையெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன்ப்பா. அப்பா கடவுளே, ஆமாம், எனக்கு இந்த வீடை கட்ட கட்ட சொல்லி எனக்கு அறிவை கொடுத்த தெய்வத்துக்கு கோடான கொடி கோடான கோடி நன்றிகள். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். பாருங்கள் பாருங்கள், மழை சத்தம் கேட்கிறதா? ஆ, கோரிப்பாளைய வீடு, கோரிப்பாளைய வீடு, எப்படி இருக்க, எப்படி இருக்க? நான் என்ன பண்ணுவேன் தெரியலையே. சரியான மழை, மழையை பாருங்கள். எம்மா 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 எம்மா, சத்தம் கேட்குதாங்க? அப்பா பாப்பா பாப்பா, ஆமாம்மா. நல்ல வேலைக்குங்க நாங்கள் அந்த வெள்ளனே வந்துட்டோம் தப்பிச்சு. அவங்க வந்துட்டாங்க. அவங்க 3 மணிக்கு வந்தாங்க. எனக்கு தெரியும் கடவுளை பற்றி. எனக்கு தூண்டுது பண்ணிடுவோம், ஒன்று நடக்க போது நீ வேகமாக வீட்டுக்கு போ, தூண்டு பண்ணிருச்சு. 5 மணிக்கு கிளம்பி எப்படி காலைல வந்துட்டேன். 5 மணி நேரம் கழிச்சு வந்தேன். வெள்ளனே வந்துட்டேன்ப்பா மதுரைக்குள்ள. இடி இடி விழுந்துரு, பயமாக இருக்கு.
ஆ, அப்படியே படுக்க வேண்டியது, வேறு என்ன செய்ய? பாருங்க எப்படி மழைன்னு பாருங்க. ஜாக்கிரதையாக இருங்கப்பா குடிசை வீட்டுக்காரங்களா. நான்லாம் குடிசையில் வாழ்ந்த அனுபவத்தில் சொல்கிறேன். சத்தியமாக அந்த இடி இடிக்குது. அந்த குடிசையில் நாங்கள் பட்ட கஷ்டம் கடவுளுக்கு தான் தெரியும். கடவுள் இந்த அளவுக்கு நாளும் உட்கார வச்சிருக்கிறாரு. கடவுளே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். மழை சத்தத்தை கேளுங்கள், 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 கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். இயேசுவை கேளும் என்பார், இயேசு கேளுங்கள் தரப்படும் என்பார். அப்புறம் பாருங்க எப்படி மழை. பரவாயில்ல, நல்ல வேலைக்கு மீன் வாங்கி சமைச்சிட்டேன், சாப்பிட்டுட்டோம், சாப்பிட்டுட்டோம். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கப்பா? நேரத்துக்கு சாப்பிடுங்கப்பா. ஏப்பா எங்கள் சாமி ரூம்பு நான் டெய்லி விளக்கு ஏற்றுவேன்ப்பா. விளக்கு என்ன தீர்ந்து வச்சு வாங்கணும்ப்பா. சாமி ரூம்பு எல்லா வீட்லேயும் ஒரு ரூம்பு ஒரு இதை வைங்க, சாமி ரூம்பு வைங்க, நல்லது சரிங்களா? டெய்லி விளக்கேற்றுங்க. விளக்கேற்று விளக்கேற்று வெள்ளிக்கிழமை எனக்கு தண்டை கத்த முடியலை, வலிக்குது தொண்டை. அம்மம்மா குண்டு மல்லி ஆலை தூக்குது. அப்பப்பா அப்பப்பா மாமா மழை பாருங்களே. இப்பெல்லாம் இப்படி வியாபாரத்துக்கு போக முடியுமா? நான் போக மாட்டேன். நான் தான் முடிவு எடுத்திருக்கேனே, ஒரு 10-20 நாளைக்கு வியாபாரத்துக்கு போக மாட்டேன்ப்பா. அப்படி போனாலும் இருக்கிறத கொண்டு கொண்டு வந்து விற்பேன், வேறு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வாங்க மாட்டேன் சரிங்களா? மழை காலம் வந்துருச்சு, தீபாவளி வந்துருச்சு. அதுக்கு வேணால் வெள்ளைப்பூடை வாங்கி விற்கலாம். கருவாடை நோ நத்திங் வாங்கிக்கிறோம் பையா சரிங்களா? அப்படியே இந்த மெத்த கட்டிலில் உட்காருவோம். சொகுசான மெத்த கட்டில். அப்பா இந்த மெத்தை கொடுத்த ஆண்டவருக்கு சோத்திரம், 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 சோத்திரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. சத்தத்தை கேளுங்க, மழை சத்தத்தை கேளுங்க. உங்களுக்கு மழை சத்தத்தை போட்டு காமிக்கிறேன். ஒரு வீட்டில் வயசானவங்க இருக்கணும், காவலுக்கு இருந்தால் தான் நல்லது. ஒரு வீட்டு டாக் வச்சுருக்கோம்ல, அந்த மாதிரி. அதுக்கு நம்ம எவ்வளோ சோறு போடுறோம். நல்லா அதுக்கு நிறையா சோறு புடஞ்சி போட்டு மீன் குழம்பு பிணைஞ்சு ஒரு 4 துண்டத்தை போட்டு பிணைஞ்சு அள்ளி வச்சுட்டேன். நல்ல வேலைக்கு பரவாயில்ல, சாப்பிட்டுச்சுங்க. சாப்பிட்டுட்டு அந்த அந்த வீட்டு போய் படுத்துக்க தாத்தா. என்ன சத்தம் கேட்குது? எனக்கு பயமாக இருக்கும்ப்பா ஏதாவது சத்தம் கேட்டா. ஏ சரியான மழை, இடி மின்னலும். அம்மா இடி மின்னலும்.
பாருங்க, நல்ல வேலைக்கு மழை, நான் இங்கே இருந்துட்டேன். என்ன செய்ய, அந்த பையன் ஒத்தையில் இருப்பாங்க, கடவுளே இருக்க வச்சிருக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா. சவுண்டை கேளுங்க, சவுண்டை கேளுங்க, சவுண்டை கேளுங்க. நீங்களாம் கேட்டிருக்கீங்களா? கொலா சவுண்டு, மழை சவுண்டு தகரத்தில் கோரிப்பாளையத்து வீடு நனைஞ்சிருக்கும். காலைல வெள்ளனா போனேன், என்ன நான் நனைஞ்சோ ஏது அது நனைஞ்சோ தெரியலை. நாளைக்கு போய் பார்த்தா தான் தெரியும். திங்கிறதுக்கு இங்கே என்ன இருக்குன்னு தெரியலை. திங்கிறதுக்கு என்ன இருக்குன்னு தெரியல. பல்லு சரியில்லை, என்னத்தை திங்க நான்? என்னமோ இருக்கு பாப்போம், என்னமோ இருக்குப்பா டப்பால. ஆ என்னத்தையோ இருக்கு பாப்போம், சாப்பிடுவோம். என்னமோ மிச்சர் கிச்சர்லாம் வச்சுருக்காங்கப்பா. ஆ இந்த பாருங்க மிச்சர்லாம். ஏம்மா பார்த்து பத்திரமா இருங்கம்மா, மழை காலமாக வருது சரிங்களா? நமக்கு கிடைத்த யூடியூப் சொந்தங்கள் வந்து மறக்கவே முடியாது. அக்கா, தங்கச்சி, எங்கள் அண்ணே, என் தம்பி, என் பேரன் பேத்திங்க மறக்கவே முடியாது. சரி, அந்த வர்றான், நான் பயந்தே போயிட்டேங்க. அந்த பயலை பார்த்து பயந்துட்டேங்க. ஏய் ஹாய் சொல்கிறான். ஏய் அம்மா குண்டு மல்லியா, அப்பா அப்பா உள்ள போ போ. நாயை உள்ளே போய் படுக்க சொல்லிட்டு பாவம் போயிட்டு போகுது. மொத மொத வாரிசுங்க அது. அதுதாங்க இந்த வீட்டுக்கு மொத மொத வாரிசு தங்கப்பிள்ளை. வீடியோ போட்டோம்னா ஓடிடும். அங்கே அவளை பாருங்க, அவளை பாருங்க, அவளை பாருங்க, அவளை பாருங்க, அவளை பாருங்க. சரிங்களா? என் வீடியோவை வந்து முழுசாக பாருங்கப்பா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே சூப்பர் சாட் பண்ணுங்கள். Please help me.